Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் முத்தம்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஃபுல்லாகவே ஆக்குப்பை பண்ணி கட்டியிருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் எடுத்திருக்காங்க. டூ வீலர் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹால், நல்ல ஒரு காம்பேக்டான kitchen area. Bedroom with attached பாத்ரூமோடு இருக்குது. இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ். நல்ல ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்ல ஒரு காம்பேக்டான ஹவுஸ். இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.